மலையக வரலாற்றின் ஒரு திருப்பு முனை என்று என்னவென்றால், ஆயிரம் ஆயிரம் போராட்டங்கள், ஆயிரம் ஆயிரம் கருப்பு கொடிகள் ஏந்தி எம்மக்களின் சம்பளத்திற்காக குரல் கொடுத்த நாட்கள் எல்லாம் மறந்து இன்று இலங்கை அரசினுடைய நிதி பங்களிப்பில் 200 ரூபாவும் வருகை கொடுப்பனவாக கம்பெனிகளின் ஊடாக 1550 ரூபாவும் நேற்றைய தினம் 1750 ரூபாய் சம்பளம் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. மகிழ்ச்சியான ஒரு விடயமாக இருக்கின்றது. எத்தனை போராட்டங்கள் அட்டை கடி கடித்து தேனி குளவி கொட்டுகளுக்கெல்லாம் இலக்காகி எம் அரசியல் தலைமைகளின் வஞ்சக பேச்சுக்களுக்கெல்லாம் நாம் பேச்சுக்கள் எல்லாம் மறந்து இன்றைய தினம் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல இந்நாட்டின் மேதகு தங்கிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் எம் மக்களுடன் கலந்துரையாடுவதற்காக இன்றைய தினம் ரதல குறுக்கு வழியிலே சென்று கொண்டிருந்த போது எம் தோட்ட தொழிலாளர்கள் வேலை செய்வதை பார்த்து காடு மலை என்றும் பொருட்படுத்தாது அவர்களுடன் சென்று அவர்களுடன் நட்பு ரீதியான கலந்துரையாடலை மேற்கொண்டார். அப்பொழுது அவர்கள் மிக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக எமது தெய்வம் என்றெல்லாம் வர்ணித்து ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களிடம் அவர்களுடைய மகிழ்ச்சிகளை மிக சிறப்பாக வெளிப்படுத்தியிருந்தார்கள். ஆகவே எங்களுக்கு இந்த பணம் கிடைத்தது மிக மிக சிறப்பான விடயம் என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். அவர் ஜனாதிபதி அவர்களிடம் கதைத்த போது அவர்கள் மனமுருகி ஜனாதிபதிக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் கரகோஷங்களையும் எழுப்பி அவர்களுடைய பிரச்சனைகளையும் சிலவற்றை குறிப்பிட்டார்கள். அதே போல இலங்கையின் பிரசித்தி பெற்ற டிஆர்ஐ பகுதியில் இருக்கின்ற மட்டுக்கலை தோட்ட தொழிலாளர்களையும் சந்திப்பதற்கு ஜனாதிபதி சென்றிருந்தார். அங்கு சென்று தோட்ட தொழிலாளர்களோட நட்பு ரீதியான உரையாடல்களையும் அவர்கள் மகிழ்ச்சியில் ஆழ்த்தி இருந்தது. நாட்டில் இருக்கின்ற எத்தனையோ ஜனாதிபதிகள் இருக்கின்ற போதும் மலையக மக்களின் வாழ்வியல் பிரச்சனைகளை உணர்ந்து அந்த தேயிலை தேநீரை சகா காலம் பருகும் மலையக மக்களை அவர்களுடைய மலையக வசிப்பிடத்திலே வந்து அவர்களை பார்த்திருக்கும் என்பது மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. தேர்தல் முடிந்தவுடன் எம்மை கண்டு கொள்ளாத அரசியல் தலைமைகளுக்கு மத்தியிலே எம் மக்களின் குமரல்களை அறிந்து அவர்களுக்கான சம்பள உயர்வினை வாக்குறுதியை வழங்கியது போல அவர்களுக்கான சம்பள உயர்வினை பெற்றுக் கொடுத்த எமது மேன்தங்கிய ஜனாதிபதி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெருமிதம் கொள்கின்றோம். ஏனென்றால் நாட்டினுடைய வளர்ச்சியின் முதுகெலும்பாக இருக்கின்ற தோட்டத் தொழிலாளர் கல்லும் மலையேறி கொழுந்தெடுத்து சதா காலம் வேதனைப்படும் இந்த மக்களின் குரலிற்கு செவிசாய்த்து அவர்களுடைய வேதனைகளை புரிந்த ஒரு தலைவராக மக்களின் பாமர மக்களின் வாழ்விலே ஒளி வீசும் என்ற நோக்கத்தோடு எம்மோடு உரையாடி எம்மக்களின் தோளுக்கு தோழனாய் தோள் கொடுக்கின்ற ஒரு ஜனாதிபதியாக நாட்டினுடைய ஜனாதிபதி இருக்கின்றார். எனவே இந்த நேரத்திலே எமக்கு சம்பள உயர்வினை பெற்றுக் கொடுத்த மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்களுக்கு மலையக மக்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மலையக வாழ்க்கையின் ஒளிக்காற்றாய் ஒளி வீசக்கூடிய ஒரு தலைவராக பல்வேறுபட்ட அரசியல் கட்சிகள் இருந்தாலும் மலையகத்திலே பல்வேறுபட்ட போராட்டங்கள் சென்றும் கிடைக்காத இந்த சம்பள உயர்வு மண்மை தங்கி அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆட்சி காலத்திலே கிடைக்கப்பெற்றிருக்கிறது மகிழ்ச்சியாக உணர்கின்றோம். எனவே இந்த எங்களுக்காக எங்களுடைய கைகளில் இருக்கின்ற இரத்த வேதனைகளை உணர்ந்து எங்கள் கைகளை தொட்டு பார்த்து ஒரு நல்ல தகப்பனுக்கு தகப்பனாக, நல்ல தோளுக்கு தோழனாக இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களுக்கு எம்மது இதயம் கனிந்த நன்றி.